ஹாய், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் முருகன், கள்ளக்குறிச்சியிலேருந்து பேசுகிறேன். இப்போ இருக்கிறது பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சி மாவட்டம் வட தொரசலூர். ஸோ கரும்புக்கு சொட்டு நீர் பாசனம் போட்டிருக்கோம். ஸோ பட்டை டியூப் தான் போட்டிருக்கோம். இது கவர்மெண்ட் மானியத்தில் போட்டது. ஸோ 2 அடிக்கு ஓட்டை உள்ளது. அவ்வளோக்கா கரும்பு சரியாக வரலாட்டிருக்கு. ஸோ இப்போ 2-3 வருஷம் ஆக போகுது. ஸோ அதனால் வந்து ஓட்டை அடைக்காமல் பார்த்துக்கணும். ஓட்டை அடைச்சிச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாது. இப்போ பார்த்தீங்கன்னா 4 அடிக்கு ஒரு லைனு இங்கே தெரியுது பாருங்கள், அதுதான் ஃபீல்டு. அங்கேருந்து தான் இங்கே வருது. இப்போ பார்த்தீங்கன்னா கீழே 2 இன்ச்சு பைப் போட்டு ஹோல்ஸ் போட்டு டேக் ஆஃப் குரோமேட் போட்டுட்டு டேக் ஆஃப் எடுத்துகிட்டு ப்ளைன் ஹோஸ் ஒரு 2 அடியாக 2 அடியாக போட்டுட்டு மேலே இந்த மாதிரி கொண்டு வந்துடுறோம். அடுத்தது இந்த மாதிரி ஒரு எள்ளு போட்டு திருப்பிக்கிறோம். ஸோ கனெக்டர் போட்டு திருப்பினாக்கா ஓசு மடியும். அதுக்காக இந்த மாதிரி எள்ளு போட்டு திருப்பிட்டு ஓசு போட்டோம்னா நமக்கு வந்து தண்ணி கரெக்டாக போகும், ஓசு மடியாது, பெண்ட் ஆகாது. அந்த மாதிரி போடும்போது நமக்கு நல்லா பாயும். ஸோ இங்கே ஒரு 4 ஏக்கர் போட்டிருக்கோம். ஸோ நம்ம வந்து கவர்மெண்ட் மானியத்தில் சொட்டு நீரும் பண்ணுறோம், ஸ்ப்ரிங்க்லரு, ரெயின் ஹோஸு. அதாவது கவர்மெண்ட் மானியத்தில் பண்ணுறது பார்த்திங்கன்னா சொட்டு நீர் பாசனம் அமைச்சு கொடுப்போம். ரெயின் கன்னு, ஸ்ப்ரிங்க்லரு இதெல்லாமே மானியத்தில் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ சிறு குறு விவசாயிக்கு ஃபுல் மானியம். 5 ஏக்கருக்குள்ளே இருந்தாக்கா 100% மானியத்தில் பண்ணி கொடுத்துருக்கோம். அதே வந்து ரெயின் ஹோஸ் வந்து கை காசு கொடுத்து போட்டுக்குவாங்க. ஸோ எவ்வளோ தேவையோ அதை போட்டுக்கலாம். அதுக்கான அமௌண்ட் என்னவோ அதை கட்டிட்டு போட்டுக்கணும். மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கருக்கு ரெயின் ஹோஸ் போடணும்னா 15,000 செலவாகும். ஸோ அமௌண்ட்டு கொடுத்து போட்டுக்குவாங்க. ஸோ லைஃப்னு பார்த்திங்கன்னா நமக்கு சொட்டு நீர் பாசனம் வந்து அந்த ஓசு ஓட்டை அடைக்காமல் வச்சுக்கிட்டாக்கா ஒரு 5-6 வருஷத்துக்கு வரும். ஆனால் வந்து நிறைய பேர் அதை ஃபாலோ பண்ணுறதில்ல. ஆசிட் கொடுத்து அப்பப்போ ஒரு வருஷத்துக்கு ஒரு டைம் ஆசிட் கொடுத்தாங்கன்னா அந்த ஓட்டை அடைக்காமல் தண்ணி வரும். ஸோ இல்லைன்னா 2 வருஷத்தில் ஓட்டை அடைச்சிக்கும், அதுக்கப்புறம் தண்ணி வராது. டியூப்லாம் தூக்கி போட்டுட்டு திரும்பி தன் பாய்ச்சலாக பாய்ச்சுவாங்க. ஸோ ரெயின் ஹோஸில் பார்த்திங்கன்னா அந்த ஓட்டை அடைக்காது, உப்பு பிரச்சனை வராது, உப்பு அடைக்கிற பிரச்சனை அதில் வராது. அது லைஃப் பார்த்திங்கன்னா ஒரு 3 to 5 வருஷம் லைஃபு. ஸோ நிறைய பேர் 6 வருஷம் 7 வருஷம்லாம் பயன்படுத்துகிறாங்க. ஸோ அதை வச்சுருக்கிற பாதுகாப்பு பொறுத்து தான். ஸோ எல்லாமே நம்ம எந்தளவுக்கு பாதுகாப்பாக வச்சுக்கிறோமோ அந்தளவுக்கு லைஃப் வரும். என்னோடய கான்டாக்ட் நம்பர் 9342098006. நன்றி, வணக்கம்.
ஸோ இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ நீங்கள் வந்து ஷேர் பண்ணுற ஒவ்வொரு வீடியோவும் ஏதாவது ஒரு விவசாயிக்கு பயன்படும். ஸோ நான் இன்றைக்கி விவசாயம் பண்ணால் மட்டும்தான் ஃப்யூச்சரில் நம்ம நல்லா இருக்க முடியும். நான் விவசாயமே அழிஞ்சு போச்சுன்னா சாப்பாட்டுக்கு எங்கே போவீங்க? ஸோ அதால் வந்து விவசாயம் செய்யுங்க. ஸோ அந்த வீடியோ வந்து எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஏதாவது ஒரு விவசாயிக்கு பயனுள்ளதாக இருக்கும். நன்றி, வணக்கம்.